பைக் டாக்ஸி என்பது நாம் மட்டும் முடிவெடுக்கின்ற விஷயம் அல்ல, ஒன்றிய அரசு இணைந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஒன்றிய அரசு ஏற்கனவே இந்த பைக்குகளை வாடகை ரீதியாக பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே அது இந்தியா முழுவதற்கும் பொருத்தமானது.
ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களிடம் தகராறில் ஈடுபடுவதாக தனியார் செயலி மூலம் பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். ஆட்டோ ஓட்டுநர்கள் தகராறு செய்வதால் பொதுமக்களுக்கு முழுமையான சேவையை தங்களால் வழங்க முடியவில்லை. பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் குமுறல். கோவை மாநகர காவல் ஆணையரிடம் பைக் டாக்ஸி அசோசியேஷன் உறுப்பினர்கள் பைக் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க கோரி மனு அளித்தனர். தனியார் செயலி மூலம் பைக் டாக்ஸி ஓட்டும் நபர்களை ஆட்டோ ஓட்டுநர்கள் தொடர்ந்து அச்சுறுத்தி வருவதாகவும் இதிலிருந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் குறிப்பாக ரயில் நிலையம், காந்திபுரம், குனியமுத்தூர் போன்ற இடங்களில் தங்களுக்கு பிரச்சினை அதிகமாக இருப்பதாக தெரிவித்தனர். பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் மட்டுமல்லாமல் அவர்களின் சேவையை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களையும் ஆட்டோ ஓட்டுநர்கள் அச்சுறுத்துகின்றனர். வாடிக்கையாளர்கள் செயலி மூலம் பைக் டாக்ஸியை புக் செய்கின்றனர். அவர்களை அழைக்க வரும்போது ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே இருந்தால் சிறிது தூரம் தள்ளி வருமாறு அறிவுறுத்துகிறோம். ஆனால் அப்போதும் வாடிக்கையாளர்களை பின்தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் மிரட்டுகிறார்கள் என்று தெரிவித்தனர். மேலும் வாடிக்கையாளர்களை அழைத்து செல்லும்போது தங்களது வாகனங்களை வழிமறித்து அச்சுறுத்தும் வகையில் பேசி மிரட்டுகிறார்கள். இந்த நிலையில் ஆட்டோ ஓட்டுநர்களிடமிருந்து உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளதாக தெரிவித்தனர். இந்த பிரச்சினை தொடர்பாக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து தங்கள் வாழ்வாதாரத்தையும் அதே சமயத்தில் பொதுமக்களுக்கு தங்களது சேவை தொடரும் வகையிலும் பைக் டாக்ஸி மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இடையேயான இந்த முரண்பாட்டினை தீர்க்க காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினர். இந்நிகழ்வில் அசோசியேஷன் நிர்வாகிகள், பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் உட்பட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
இப்போ எந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
இவங்க வந்து கை வைக்கிறாங்க. இவங்க ஆட்டோக்காரங்க தான் பிரச்சனை சார். வேறு எந்த பிரச்சனையும் இந்த ஆட்டோக்காரங்க தான் ரொம்ப பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுது. பிடிச்சி அடித்து அடித்து மண்டையெல்லாம் உடச்சே விட்டுறானுங்க. நிறைய பேருக்கு மண்டையை அடித்து உடச்சி விட்றானுங்க.
நேற்று காலையில் குனியமுத்தூரில் நம்ம பைக் ரைடர் ஒருத்தரை பிடிச்சி இடிச்சிருக்காங்க. ஆட்டோ விட்டு இடிச்சிருக்காங்க. இடிச்சிட்டு என்னென்னு கேட்டால், பைக் டாக்ஸி தானே ஓட்டுற, அப்படி தான் இடிப்பேன், தெரிஞ்சதை பாரு அப்படின்ட்டு இருக்காங்க. அவர் அங்கேருந்து எங்கள் குரூப்பில் போட்டு விட்டார். நாங்கள் போகிறதுக்குள்ளே அவர் ஆட்டோக்காரர் போயிட்டார். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பண்ணுறாங்க. சவுத்துலேயும் பண்ணுறாங்க. காந்திபுரத்துக்குள்ளே நுழையவே முடியலை. பைக் டாக்ஸி ஓட்டினா நுழைய முடியல. சித்ராவெல்லாம் போனால் பைக்கை பிடுங்கி வச்சுக்கிறாங்க.
பைக்கை பிடுங்கி வச்சுட்டு த்ரெட்டன் பண்ணுறாங்க. சாவி எடுத்துட்டு நீ எதுக்கு இங்கே வர்ற, இது எங்கள் ஏரியா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. என்னமோ அவங்களுக்கு எழுதி கொடுத்த மாதிரி வந்து பைக் டாக்ஸி ஓட்டுநர் யாரையுமே வண்டி ஓட்ட விடுறதில்ல.
பைக் டாக்ஸின்றது வந்து அப்ரூவ்டு இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் ஓட்டிக்கலாம், ஓன் வெஹிக்கிளே வந்து ஓட்டிக்கலாம்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காரு. போக்குவரத்து துறை அமைச்சரே 2 நாள் முன்னாடி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவங்க அந்த ஆதங்கத்தில் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, எங்களையும் பிடிச்சி அடிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க போராட்டம் பண்ணுறது அவங்களோட கோரிக்கையை கேட்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எங்களை பிடிச்சி அடிக்கிறதுன்றது ஒரு சட்ட ஒழுங்கு மீறல் மாதிரி தான் இருக்குது. அதுக்காக தான் பாதுகாப்பு கேட்டு வந்து கமிஷனர்கிட்ட வந்து கேட்டிருக்கோம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருங்க?
அவர் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். அப்படி சப்போஸ் போக்குவரத்து துறையை வந்து அமைச்சர் சொல்லியிருக்காங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்டையும் கேட்டுட்டு இதுக்கான ரெகுலேஷன் ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கான ரெகுலரைசேஷன் ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களோட கோர்ட் ஆர்டர்லேயே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அதையும் மீறி இவங்க வந்து பிடிச்சி அடிக்கிறது இல்லை ஃபோனை பறிமுதல் பண்ணிக்கிறதெல்லாம் வந்து தப்பான விஷயம். ஸோ அதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி தான் வந்து கமிஷனர்கிட்ட கேட்டிருக்கோம்.
Right, okay.
இது வந்து கோயம்புத்தூரில் வந்து எல்லா விதமான ஏரியாலையும் நடக்குது. ரயில்வே ஜங்ஷனாக இருக்கட்டும், காந்திபுரமாக இருக்கட்டும், எல்லா. ஏன்னா பைக் டாக்ஸி கஸ்டமர் புக் பண்ணுறாங்க, நாங்கள் போகிறோம். அவங்களோட வாடகையை போய் நேரில் போய் நின்று நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி பேரம் பேசி ஏற்றுறது கிடையாது. பைக் டாக்ஸி ஆப்பில் புக் பண்ணுறாங்க, நாங்கள் போய் நின்று ஏற்றுறோம், அவ்வளோதான்.
எவ்வளோ ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க மொத்தமாக கோவையில்?
இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000லேருந்து 15,000 பேர் ஓட்டுநர்கள் இருக்கோம் நாங்கள். ஆனால் நாங்கள் குரூப்
நீங்கள் ரைடு எடுக்கணும்னா என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு?
இது வந்து அமைச்சர் சொன்ன மாதிரியே நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் கரெக்டாக வச்சுக்கணும். அதாவது இன்சூரன்ஸு, ஆர்சி, டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே வச்சுக்கணும். நாங்கள் எந்த விதமான விதிமீறல்களுக்கும் உள்ளாக கூடாது. அது மட்டும் இல்லாமல் சட்டப்படி வந்து 2 ஹெல்மெட்டை வந்து கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கணும். இந்த விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் ஓட்டிக்கலான்னு அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இப்போ ஆப்பில்
அதை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம்.
வர்ற அமௌண்டோட இங்கே எக்ஸசைஸாக.